சைவ உலகத்திலே மிக உயரிய அற்புதமான ஒரு சாத்திர நூலாக விளங்குவது நம்முடைய மெய்கண்ட சுவாமிகள் அருளிச் செய்த சிவஞான போதம் எனக்கூடிய அற்புத நூல். சிவஞான போதத்துக்கு நிகராக ஒரு சாத்திர தர்க்க ரீதியான கடவுள் உண்டு, கடவுள் மட்டுமல்ல பதி பசு பாசம் என்ற மூன்று பொருளும் உண்டு என்று நிலைநாட்டக்கூடிய ஒரு அற்புதமான நூல் சிவஞான போதம் எனப்படக்கூடிய இந்த ஞான நூலாகும். இந்த நூலில் முதல் பக்கத்திலே பாருங்க, இந்த மெய்கண்ட தேவநாயனார் துதி என்ற ஒன்று இருக்கு. அதை ஒரு நிமிடம் நம்ம எல்லாருமே அப்படியே சிந்திக்கலாம். பண்டை மறை வண்டரற்ற பசுந்தேன் ஞானம் பரிந்து ஒழுக சிவகந்தம் பரந்து நார கண்ட இருதய கமல முகைகளெல்லாம் கண் திறப்ப காசினி மேல் வந்த அருட்கதிரோன் விண்டமலர் பொழில் புடைசூழ் வெண்ணெய் மேவும் மெய்கண்ட தேவன் மிகு சைவநாதன் புண்டரிக மலர்த்தாள சிரத்தே வாழும் பொற்பாதம் எப்போதும் போற்றல் செய்வாம் என்று மெய்கண்டநாதரை அவருடைய மாணாக்கராகிய அருள்நந்தி சிவாச்சாரியார் வணங்கி மகிழ்கிறார். அருமையான பாட்டு. பண்டை மறை வன்று அரற்ற பசுந்தேன் ஞானம் பரிந்து ஒழுக. எப்படி ஞானசம்பந்த பிள்ளையார் உமையம்மையிடத்திலிருந்து அது முளைப்பால் உண்ட மாத்திரத்துல ஓமையிலா கலைஞானம் உணர்வறிய மெய்ஞானம் தவமுதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அப்படின்னு நம்ம சொல்றோமோ, அது மாதிரி இங்கே நம்முடைய மெய்கண்ட சுவாமிகளும் பரஞ்சோதி முனிவர் உபதேசம் செய்த மாத்திரத்துல அத்தகைய அருள் ஏற்பட்டது. பண்டை மறை வண்டரற்ற பசுந்தேன் ஞானம் பரிந்து ஒழுக சிவகந்தம் பறந்து நார. சிவமணம் எங்க பார்த்தாலும் சிவமணம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ள பூந்தோம்னா ஊதுபத்தி வாசம் வருதுன்னு வச்சுக்கோங்க, நறுமணம் என்று சொல்றோம். அது மாதிரி மெய்கண்ட சுவாமிகள் அவதரிச்சதுனால எல்லா பகுதியிலும் சிவமணம் மலர்ந்ததாமா. ஞானசம்பந்தர் அவதாரம் அதே தான். அவர் அவதரித்த பிறகுதான் சைவம் தலை துவங்கியது. அது மாதிரி தான் மெய்கண்ட சுவாமிகள். மெய்கண்டாருடைய திருவடிவத்தை பார்த்தோம்னா கண்டவர் இதய கமல முகைகளெல்லாம் கண் திறப்பனர். நம்ம இதய தாமரைங்க அப்படியே மூடி கிடக்குங்க. பொதுவாக நமக்கு அப்படி தான் இருக்குது. அது தலைகீழாக கிடக்கும்பாங்க. அது நேராக வரணும். வந்து அங்கே அந்த இதய தாமரையில் சிவபெருமான் எழுந்து நடனம் ஆடணும். அப்போ தான் நம்ம அருள் நிலையில் முன்னேறோன்னு பொருள். ஆக மெய்கண்டநாதருடைய அந்த திருவுருவத்தை தரிசிச்சாலேயே நம்முடைய இதய தாமரை மலருமாமா. மூடி கிடக்கிற அந்த மலர், அவருடைய மெய்கண்டாருடைய வடிவத்தை பாருங்க. அந்த ஃபோட்டோவில் நம்ம புக்லேயுமே இருக்கு பாருங்க. அவர் எவ்வளோ அருமையாக இருக்கு. அப்படி சுவாமியை பார்த்தா கண்டவர் இதய கமல மோய்களெல்லாம் கண் திறப்ப திருவெண்ணைநல்லூரிலே எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய மெய்கண்ட தேவன். அவர் எப்படிப்பட்டவர்? பொய்கானா மெய்கண்டார். அந்த மெய்கண்டநாதருடைய திருவடி தாமரைகளை வணங்கி நான் இந்த நூலை சிந்திப்போம் அப்படின்னு அருணந்தி சிவாச்சாரியார் சிவஞான சித்தியாருக்கு சொல்லுவார். நாமளும் அந்த வகையிலேயே மெய்கண்டநாதருடைய திருவடி தாமரைகளை வணங்கி இந்த நூலுக்குள்ளே நுழைய இருக்கின்றோம்.